அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் தயவான வணக்கங்கள். வள்ளல் பெருமானார் வலியுறுத்திய சுத்த சன்மார்க்க நெறி என்பது தயவை, கருணையை அடிப்படையாக கொண்ட ஒரு நெறி. இதை நாம் வந்து சன்மார்க்க அன்பர்கள் நாம் வந்து அடிக்கடி இந்த தகவல்களை வந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். அந்த தயவு தான் வந்து இயற்கை என்றும், இயற்கை உண்மை கடவுள் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை எப்படி கோட் பண்றார் அப்படின்னா, இது வந்து சமயத்துக்கு உட்பட்ட கடவுள் அல்ல, ஒரு மதத்துக்கு உட்பட்ட கடவுள் அல்ல, ஒரு ஜாதிக்கு உட்பட்ட கடவுள் அல்ல, இது வந்து ஒரு தேசத்துக்கு உட்பட்ட கடவுள் அல்ல. அப்படின்னா இது யாருன்னாக்கா, இது வந்து இயற்கை உண்மை கடவுளுங்கிற. இந்த இயற்கை தான் கடவுள், இந்த பிரபஞ்சம் தான் கடவுள், இந்த ஸ்பேஸ், இந்த வெளி தான் கடவுள், ஒளி தான் கடவுள் அப்படின்னு இயற்கையோடு இயற்கையாக இருக்கின்ற ஒரு சூட்சுமத்தை வள்ளல் பெருமான் கடவுளாக நமக்கு வந்து காட்டுறார். இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை என்பது நாம் மனிதர்கள் செய்கின்ற நினைப்பதை, பேசுவதை, செய்வதை, கேட்பதை எல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கின்றது. திருமந்திரம் பாடல் ரொம்ப அழகா சொல்லும், கண்காணிப்பார் இல்லை என்று கள்ளம் கபடம் செய்வர். கண்காணிப்பாளர், கண்காணின்பாங்க. கண்காணிப்பாளரை வந்து சுருக்கமாக கண்காணி, கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வர். இப்போ நம்ம செய்வதை நினைப்பதை யாருக்கும் தெரியல, ஏன் இறைவனுக்கு கூட தெரியாது. நம்ம இப்படி நினச்சி கொண்டு இருக்கிறோம், நம்ம இப்படி பேசுகிறோம், இந்த செயல் செஞ்சிட்டோம், இது யாருக்கும் தெரியாது, ஏன் கடவுளுக்கே தெரியாது அப்படின்ட்டு நம்மளாம் நினச்சி கொண்டு இருக்கிறோம். அப்படி கூட நினச்சி கொண்டு இருப்பது தான் நம்ம வந்து பல்வேறு தவறுகள் வந்து பேசுகிறோம், பல்வேறு விதமான பொய்கள் சொல்கிறோம், பல்வேறு விதமான தீய செயல்கள் எல்லாம் செய்கிறோம். ஆனால் உண்மையில் பார்த்தா என்ன சொல்கிறாங்க நம்முடைய சித்தர்கள் பெருமான்கள்லாம், அந்த கண்காணிப்பாளர் இல்லாத இடமே இல்லை. அவர் வந்து உங்களை எல்லா இடத்துலையும் மானிட்டர் பண்ணுறார். நீங்கள் நினைப்பதை பேசுவதை வந்து எல்லா இடத்தையும் சிந்தனை செய்வது கூட இறைவன் வந்து உங்கள் உள்ளத்துக்குள்ளிருந்து உங்களை வந்து கண்காணிக்கிறார். அப்போ நீ எந்த அளவுக்கு உண்மையாக, எந்த அளவுக்கு நீங்கள் நேர்த்தியாக, உண்மையாக, ஒழுக்கமாக நீங்கள் வந்து அந்த பிரபஞ்சத்திடம், அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் நீங்கள் வந்து கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு வந்து செய்து கொடுப்பார். இது வந்து நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க, ஈர்ப்பு விதை. நீ எதை நினைச்சு கொண்டே இருக்கிறாயோ அதை வந்து நீங்கள் இழுத்து கொள்ள முடியும்.
நன்மை நான் போன கடந்த வாரங்களில் பேசும்போது கூட நான் சொல்கிறேன், இந்த இறை என்ற அந்த மாபெரும் ஆற்றல் வந்து நாம் நினைப்பதை பேசுவது எதுவாக பேசினாலும் இறைவன் சொல்வது ஒன்றே தான், ஆகட்டும். அதான் இறைவன் எல்லாம் இப்படி கை வச்சிருப்பார், ஆகட்டும். நான் வந்து நல்லா இருக்கிறேன், ஆகட்டும். நான் வந்து 4 பேர்த்துக்கு நல்லது செய்வேன், ஆகட்டும். இறைவன் என்னை கடவுள் நல்லா வச்சுக்கிறாரு, ஆகட்டும். அதான் நம்ம சொல்லும்போது காலையில் அதுக்கும் குட் மார்னிங், ஹாப்பி மார்னிங் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னாக்கா இந்த பாசிட்டிவான வார்த்தைகள் சொல்ல சொல்ல இந்த பிரபஞ்சம் உள்வாங்கிட்டு அதற்கேற்ப உங்களுக்கு வந்து செய்து கொடுக்கும். எதை நினைச்சாலும் சரி, பரவாயில்ல, அவர் நல்லதே நினைக்கிறேன், எனக்கு நல்லது கொடுக்கணும். நீங்கள் எந்த விஷயத்தை நினைக்கிறீங்களோ அதை வந்து இழுத்துல முடியும். இதுக்கு உதாரணமே பார்த்தீங்கன்னாக்கா என்னையே நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். நாம் வந்து சிறு வயதெல்லாம் வந்து நிறைய பேர்த்த சொற்பொழிவாளர்கள், நிறைய பேர்த்த ஸ்பீச்செல்லாம் பார்த்துட்டு நாமளும் இந்த மாதிரி சொற்பொழிவு செய்யணும், நாமளும் ஐயாவை பற்றி பேசணும் அப்படின்னா சிறு வயதுலேருந்து நினச்சிக்கிட்டே வரேன். நினச்சிக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் இதை அடிக்கடி நினைப்பேன், வெளியே சொல்வதில்லை, இதை நினச்சி கொண்டே இருப்பேன். இந்த பிரபஞ்சம் பாருங்க, அதுக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி நிறைய இடங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாடுகளில் நிறைய இடங்கள்ல பேசுறதுக்கு, வெளிநாடுகள்லையும் போய் பேசுறதுக்கான வாய்ப்புகள் அந்த பிரபஞ்சம் உற்பத்தி தருது. ஏன்னா நான் நினைச்ச எண்ணங்கள் ஒழுக்கமான சிந்தனை, நேர்த்தியான சிந்தனை, உண்மையான சிந்தனை, இது எல்லா உயிர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய சிந்தனை. அதனால இந்த பிரபஞ்சம் வெகு விரைவாக நமக்கு வந்து அதை அமைச்சு கொடுக்குது. அதுக்குண்டான பிளாட்ஃபார்மத்தை அந்த பிரபஞ்சம் வந்து அமைச்சு கொடுக்குது. அப்போ இந்த பிரபஞ்சம் நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் என்ற அந்த இறைவன், அந்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வந்து நம்ம பேசுவதை கண்காணித்து கொண்டிருக்கிறார். நம்ம பேசுகிற 100% நம்ம கடைப்பிடிக்க முடியுமாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம பேசுறதுல ஒரு பாதியாவது நம்ம வந்து நடைமுறை வாழ்க்கையில கடைப்பிடிக்கிறோம். அதாவது நம்ம நினைப்பது, பேசுவது, செய்வது, இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இருந்தால் அது பேர் 100% பர்ஃபெக்டேஷன். அந்த 100% பர்ஃபெக்டாக ஆகிட்டோன்னா நமக்கு இங்கே வேலை கிடையாது. நம்ம இறைவனை இறைவனாக வந்து ஐக்கியமாயிடும். அதில் பாதியாவது இருந்தால் தான் அவர்கள் வந்து சன்மார்க்கிகள். அதில் ஒரு 25% இருந்தால் அவங்க சாதாரண மனிதர்கள். சுத்தமாக இல்லாதவங்க அவங்க வந்து தீமை உள்ளவர்கள், தீயவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பிரபஞ்ச நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது, கண்காணித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நல்லா சிந்தனை பண்ணால் கண்காணிப்பார் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு அந்த திருமந்திர பாடல் சொல்லுது. இறை என்ற அந்த ஆற்றல் இல்லாத இடமே இல்லை. எவ்வளோ நீங்கள் குகைக்குள்ளே போனாலும் அங்கேயும் அந்த இறைவன் ஆற்றல் இருக்குது. காற்று புகாத இடங்களும் ஒளி புகாத இடங்களிலும் கூட அந்த பிரபஞ்ச ஆற்றல் எல்லா இடத்துலையும் இந்த ஆற்றல் வந்து நிறைந்திருக்கு. நான் இங்கே கோயிலுக்குள்ளே தான் இருக்கிறாரு, சபைக்குள்ளே தான் இருக்கிறாரு, இந்த போட்டோ வச்சுக்கிறேன் தீபத்துக்குள்ளே தான் இருக்கிறாரு, அங்கேயும் இருக்கிறார். ஆனால் அங்கே மட்டும் இல்லை, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்றார். எங்கும் ஆனந்த அனுபவம் உள்ளவனாக இறைவன் இருக்கிறார்.
அப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உருக்கமாக கேட்கணும், எவ்வளோக்கு எவ்வளோ கருணையாக இறைவன் நடந்து கொள்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ கருணையாக இறைவன்கிட்ட எஞ்சிரமோ, அதற்கேற்ப இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை நமக்கு வந்து அமைச்சு கொடுக்கும், நல்லது செய்து கொடுக்கும், காப்பாற்றும் நம்மளை. இதற்கு வந்து உதாரணமாக இப்போ சமீபத்தில் நடந்த wayanad நிலச்சரிவு, அதில் ஒரு சம்பவம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, அந்த இறை என்ற அந்த மாபெரும் ஆற்றல் வந்து, நான் இருக்கிறேன், நான் உண்மையாக நான் அப்படியே தான் இருக்கிறேன், நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், நீங்கள் தான் மனிதர்களாகி நீங்கள் தான் மாறி மாறி போகிறீங்க, நான் வந்து அப்படியே தான் பார்க்குறேன் அப்படின்னு இறை ஆற்றல், இயற்கை உண்மை கடவுள் நமக்கு நிரூபித்த வண்ணம் இருக்கு. wayanadல நடந்த சம்பவங்கள் வந்து துயரத்துக்குரியது, வருத்தம் அளிக்கக்கூடியது. அங்கிருந்த மக்கள் வந்து மீண்டும் வெளியே வரணும், சீக்கிரமாக வந்து நான் சாதாரண நடைமுறை வாழ்க்கைக்கு வரணும், அவர்களுக்கு எல்லாம் வல்ல அருட்பெருஞ்ஜோதி இறைவன் வந்து அருள் புரியணும், மீண்டும் இது போல ஒரு காரியம் நடக்காமல் இருக்கணும்னு நம்ம வந்து மனசார வந்து பிரார்த்திக்கிறோம். ஏன்னா அவர்கள் எல்லாம் நம்மளோட சகோதர ஆன்மாக்கள். நம்ம அந்த விஷயத்துல பேச போல, அதில் நடந்த ஒரு சின்ன விஷயம், ஒரு குடும்பத்தில் அந்த நிலச்சரிவு ஆகி கூட வருது. நான் இரவு நேரத்தில் நடந்ததால அவங்களால வந்து எதிர்க்க முடியல. இந்த குடும்பத்தில் அந்த பேத்தியும் அந்த பாட்டி தூங்கி எழுந்திரிக்கும் போது ஒரு பாட்டி அவங்க பேத்தி உயிராகிறார். அந்த பேத்தியை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த தண்ணியில் நீந்து போகுது. சரி, எல்லாரும் வீடுலாம் அடிச்சுட்டு போச்சு, அந்த பேத்தியாவது நம்ம எப்படியாவது காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு அந்த பேத்தியை இழுத்துக்கிட்டு காப்பாற்றி நடந்துட்டு போகிறாங்க. அப்போ அந்த நிலச்சரிவு, வீடு, அந்த வெள்ள அபாயம் இதெல்லாம் கடந்து வந்து போகிறாங்க. போகும்போது ஒரு அடர்ந்த காடு, இந்த இரவு நேரத்தில் அந்த காட்டில் போகும்போது எப்படியாவது பேத்தியை காப்பாற்றிடணும், மற்றவங்க தான் இறந்துட்டாங்க, இவங்களாவது காப்பாற்றிடணும்னு போகும்போது அங்கே எதுக்கால ஒரு யானை. இப்போ யானைக்கு நம்ம பேசுறது கேட்குமா கேட்காதா, புரியுமா புரியாதா, அதுக்கு மலையாளம் தெரியுமா தமிழ் தெரியுமா, இதெல்லாம் அவங்க எந்த சிந்தனையுமே பண்ணல. ஒரு கடவுளாக அவங்க வந்து நினச்சி அந்த யானைகிட்ட வந்து எரிஞ்சிடாங்க. நான் இப்போ தான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு பேத்தி காப்பாற்றுங்க வந்தேன், நீங்களை ஒன்றும் செஞ்சிடாத அப்படின்னு மனசார அந்த பிரபஞ்சம், அந்த இயற்கை, யானை என்பது வந்து ஒரு மனிதனை தவிர மீதி உயிர்கள் எல்லாம் இயற்கையோடு இயற்கையாக சார்ந்து வாழ்வுதான். அதெல்லாம் ஒரு இயற்கையுடைய அடையாள சின்னம் தான். இப்போ அந்த யானைகிட்ட வந்து அப்படியே காப்பாற்றுறாங்க. யானைகிட்ட வந்து கெஞ்சுறாங்க அந்த பாட்டி, எப்படியாவது என்ன ஒன்றும் செஞ்சிடாத, நான் இப்போ தான் ஒரு மரண பிடியிலேருந்து நான் வெளியே வந்துடுறோம், என் பேத்தியை நீ விட்டுடு அப்படின்னு சொல்லி மனசார அந்த யானைகிட்ட கும்பிடுறாங்க, மனசார அழுகுறாங்க. அந்த ஆன்மநேய உருக்கத்தோட நெகிழ்ச்சியோட வந்து பிரார்த்தனை கும்பிடுறாங்க. அந்த யானை என்ன பண்ணுச்சு, அந்த இடத்துல படுத்துச்சு. அந்த அவங்களை ஒன்றுமே செய்யலை.
படுத்துட்டு விடிகிற வரைக்கும் அந்த யானை பக்கத்துலேயே தான் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா மற்ற உயிரினங்கள் கூட யாரும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த அவங்களுக்கு பாதுகாப்பாக அந்த யானை அங்கே இருக்குது. இருந்துட்டு வந்து அந்த மீட்பு குழுவினர் அப்புறம் அந்த செய்திலாம் கிடச்சி மீட்பு குழுவினர் வாலண்டியர்ஸ்லாம் வந்து மீட்கிற வரைக்கும் அந்த யானை அவங்கள்ட்டே தான் இருந்துச்சு. அப்புறமா மீட்பு குழுவினர் வந்து அந்த குழந்தையும் அந்த பாட்டியும் மீட்ட பிறகு தான் அந்த யானை வந்து நிறுத்துச்சு. இந்த நிகழ்ச்சி வந்து நிறைய ஊடகங்களில், நிறையா முகப்புத்தகங்களில் இந்த செய்தி வந்து இப்போ வெளியே கொண்டு வருது. இப்போ இந்த செய்தி நமக்கு என்ன காட்டுது அப்படின்னா, அந்த யானை என்பது ஒரு இயற்கை சார்ந்த ஒரு உயிர். அதுக்கும் உணர்வு உண்டு, அதுக்கும் ஒரு கருணை உண்டு, அதுவும் பிரபஞ்சத்துக்கு உட்பட்டு வாழுது. அதுக்கு வலி என்ற உணர்வு உண்டு, அதுக்கும் அதை துன்புறுத்தும் போது அது வலிக்குது. அது கூட நம்ம இறைஞ்சி கேட்கும்போது அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது. அப்படி நம்மள மாதிரி ஈக்குவலான ஒரு உயிராக அது வந்து இருக்கிறது. இயற்கை என்ற அந்த மாபெரும் ஆற்றலை நாம் வந்து இறைஞ்சும் போது, கெஞ்சும் போது, கருணை செய் என்று நம்ம இயற்கையை வணங்கும் போது இந்த இயற்கை நமக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. இப்போ இயற்கையோட இயற்கை நம்ம ஒத்து போகும்போது, இறைவனோட இறைவனை ஒற்று போகும்போது, எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது இயற்கையினுடைய பாதுகாப்புலேருந்து நம்ம வந்து அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் நம்ம இருக்கலாம். இந்த இயற்கை, அந்த பிரபஞ்சம் நம்மளை வந்து பாதுகாக்குது. எப்போ இந்த பிரபஞ்சத்தோடு நம்ம ஒத்து போகும்போது, அதை நம்ம கடவுளாக வணங்கும் போது, அதுகிட்ட நம்ம இறங்கி கேட்கும் போது அது பாதுகாப்பு தருது. இது அந்த யானையின் உருவத்தில் நமக்கு வந்து காட்டுது. அப்போ அந்த யானைக்கு ஒரு உயிர் இருக்குது, அதுக்கிட்ட கெஞ்சும் போது அது நமக்கு பாதுகாப்பு தருது, அதுக்கு அந்த உணர்வு இருக்குதுனாக்க, அப்போ நம்ம அந்த கேரள பிரதேசத்துங்களில் இப்போ நம்ம ஊர்லேயும் மற்ற இடங்கள்லையும் அந்த ஒரு உயிர்களை அதே உணர்வு அந்த மாடுகளுக்கு இருக்கும், அதே உணர்வு கோழிகளுக்கு இருக்கும், அதே உணர்வு மீனுங்களுக்கு இருக்கும், அதே உணர்வு வந்து நம்ம அந்த உயிரினங்களை சாப்பிட்ற எல்லா உயிரினங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும். ஒரு யானையே நமக்கு இந்த மாதிரி கருணை செய்யுதுனாக்க, மாடுகளுக்கிட்ட நம்ம இரக்கம் காட்டுனா, கருணை செய்தா, நாம் அதுக்கு நம்ம உயிர்கள் போல் பாவித்தா, அதை நம்ம வந்து அந்த ஆன்ம நேயத்தோடு அதை நம்ம கையாண்டா, அந்த மீனுங்கள்ட்ட கையாண்டா, பாம்புங்கள்ட்ட கையாண்டா, அப்போ நமக்கு இயற்கை உபாதை நமக்கு எப்படி வந்துடும்? இயற்கை சீற்றங்கள் நமக்கு எப்படி வரும்? இந்த இயற்கை நம்மளை பாதுகாத்திருக்கும் இல்லையா? அப்போ நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இனிமே வந்து அந்த சம்பவங்களை வந்து இயற்கை பேரழிவு நமக்கு ஒரு பாடத்தை, இந்த சம்பவங்களை ஒரு பாடத்தை கொடுக்குது. நீங்கள் வந்து என்னை நேசிங்க, எல்லா உயிர்களையும் நேசிங்க, நான் உங்களுக்கு பாதுகாப்பு தரேன். நீ உங்களுடைய அற்ப நாக்கு சுவைக்காக மற்ற உயிர்களை கொன்று திங்காதீங்க. தின்னால் அதனால் இயற்கை பேரழிவு ஏற்படும். பெரிய பெரிய வெள்ளம், காற்று, இயற்கையினால் இயற்கையை நம்ம அடிக்கும்போது இயற்கை நம்மளை அடிக்கும் அப்படின்ற ஒரு சம்பவமும், எல்லா உயிர்களையும் கருணையாக நம்ம பார்க்கும்போது மற்ற உயிர்களால் நமக்கு எந்த வித ஆபத்து வராது. இப்பிரபஞ்சத்தினாலும் இயற்கையினாலும் நம்ம வந்து காப்பாற்றப்படுவோம், பாதுகாக்கப்படுவோம் என்ற அந்த சம்பவமும் நம்ம அதிலிருந்து புரிஞ்சிக்க முடியும். அப்போ இயற்கை மாறலை, இயற்கை என்ற அந்த மாபெரும் இறைவன் வந்து மாறலை, இயற்கை பாதுகாப்பாக இருக்குது.
இப்போ நாம் தான் கருணையிலேருந்து விடுபட்டுட்டோம். கருணையிலேருந்து இறங்கி வரும்போது அதனுடைய பாதிப்பு நமக்கு வருது. ஆனால் கருணையாக இருக்கும்போது நமக்கு எந்த இயற்கையாலும் இயற்கை படைக்கப்பட்ட எந்த உயிரினங்களாலும் நமக்கு ஆபத்து வராது. மாறாக நமக்கு உதவி கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் என்பது இந்த சம்பவம் நமக்கு வந்து இயற்கை என்ற அந்த மாபெரும் ஆற்றல் நமக்கு வந்து கற்பிக்குது. அப்போ நம்ம வந்து கற்றுக்கணும். நம்ம இனிமேவாது இந்த சம்பவத்தை வந்து இனிமேவாது நம்ம எந்த ஒரு யானைகளையும் கொல்லக்கூடாது, எந்த ஒரு உயிரினங்களையும் கொல்லக்கூடாது. இந்த உயிரினங்களெல்லாம் நமக்கு நல்லது செய்யுது, அதுக்கிட்ட நம்ம கருணையாக நடந்துக்கும் போது அது நமக்கு நல்லது செய்யுது அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம மாடுகளையும் அது போல் நம்ம கருணை செஞ்சால் அதை நம்ம கருணை பண்ணணும். அந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது, ஒரு ஆடுகளை கொல்லக்கூடாது, ஒரு மாடை கொல்லக்கூடாது, ஒரு மீன்களை கொல்லக்கூடாது, ஒரு கோழியை கொல்லக்கூடாது. அந்த உயிரினங்கள்லாம் நமக்கு நன்மை செய்யுது, அந்த உயிரினங்கள்லாம் நம்ம கருணை பண்ணுது, அந்த உயிரினங்கள்லாம் நம்மளுடைய உணர்வை புரிஞ்சுக்குது. அப்போ நம்ம அதோட உணர்வுகளை புரிஞ்சுக்கணும். அதுக்கு கொல்லும் போது அதுக்கு வலிக்கும், அதை நம்ம சாகடிக்கும் போது அதுக்கு வலிக்கும், அது கத்துது, அது துடி துடிக்குது. அப்போ துடிக்கும் போது அந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் பார்க்குது. ஒரு உயிர் மனிதன் சுயநலத்துக்காக மற்ற உயிர்களை துடி துடிக்க கொல்றான், துடி துடிக்க சாவடிக்கிறான். அப்போ இவனுக்கு நம்ம பாடத்தை கற்பிக்கணுன்ற ஆற்றல் கடவுள் பார்க்குறாரு. அப்போ நம்ம இயற்கையை அழிக்காமலும் இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற உயிர்களை அழிக்காமலும் இயற்கையோடு இயற்கையை நாமளும் சார்ந்து வாழணும். எல்லா உயிர்கள் பால் கருணை செய்தால் எல்லா உயிர்களும் நமக்கு கருணை செய்யும். இந்த பிரபஞ்சத்துப்பால் நம்ம அன்பு செலுத்தினால், இந்த இயற்கையின் பால் நம்ம அன்பு செலுத்தினால், இயற்கையின் பால் கருணை செய்தால் இந்த இயற்கை நமக்கு பாதுகாப்பு தரும். இயற்கையினால எந்த சீற்றமும் ஆபத்து வராது அப்படி என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த சுனாமிகள், சுனாமி பேரலைகள், நிலநடுக்கங்கள், இது போல் அந்த நிலச்சரிவுகள், இப்படி இயற்கை என்ற அந்த மாபெரும் ஆற்றல் நமக்கு செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளணும். நமக்கு பக்குவத்தை வருவித்துக் கொள்வதற்காக இது நம்ம செய்யுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு எல்லா மனிதர்களிடத்திலும் மற்ற எல்லா உயிர்களிடத்திலும் நம்ம வந்து கருணையா இருக்கணும். அப்படின்றால் நமக்கு கருணையா அந்த உயிர்கள் நடந்து கொள்வார்கள். இப்ப நமக்கு பிடிக்காத ஒருத்தராக கூட இருக்கட்டும், யாரோ ஒருத்தர், அவர்கள் கூட நல்லா இருக்கணும்னு நம்ம அவர்கிட்ட பேச வேண்டியதில்லை, அவர்கள் கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தூரமா இருந்தா கூட அவங்க நல்லா இருக்கட்டும், அவர்களும் நம்முடைய கடவுளுடைய பிள்ளை, இயற்கையோட படைப்பு, ஏதோ அவங்களோட புத்தி இல்லாம அவன் தப்பு செய்யறான், இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது அந்த உயிர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து பிரார்த்தனை பண்றோம். நம்முடைய பிரார்த்தனையில சுயநலமா நமக்கு மட்டும் நம்ம பிரார்த்தனை வச்சுக்காம எல்லா உயிர்களுக்குமா நம்ம வந்து பிரார்த்தனை வைக்கும்போது அந்த நமக்கு தீயவர்கள், நமக்கு ஆகாதவர்கள், அவர்களுக்கும் சேர்த்து நம்ம பிரார்த்தனை வைக்கணும். இப்போ பிரார்த்தனை வைக்கும்போது என்ன நடக்குதுனாக்கா, பிரபஞ்சம் பார்க்குது, உனக்கும் அவனுக்கும் ஆகாது, இருந்தாலும் அவன் உனக்காக பிரார்த்தனை வைக்கிறான், நீ நல்லா இருக்குன்னு அவன் நினைக்கிறான். இந்த பிரபஞ்சம் அதை உள் வாங்கிட்டு அவனுக்கு அறியாம அவன் நமக்கு நல்லது செய்வான். நமக்கு தாகாதவர் தான், நமக்கு பிடிக்காதவர் தான், இருந்தாலும் அவருக்கு இந்த பிரபஞ்சம் அவருக்கு தெரியாம அவரு நம்மளுக்கு நல்லது செய்வார். நம்ம நல்லா ஆகணும்னு அவரும் நினைப்பார்.
இந்த உண்மையை இந்த பிரபஞ்சம் செய்யுது. இது மாதிரி தான் எல்லாம் ஏதோ ஒரு பாம்போ, ஏதோ ஒரு யானை, ஏதோ ஒரு புலி, சிங்கங்கள், அந்த உயிர்களுக்கும் பசிக்கும், அந்த உயிர்களும் நல்லா இருக்கணும் இறைவா, அந்த உயிர்களுக்கும் உணவு கொடு, அந்த உயிர்களையும் காப்பாற்று அப்படின்னு இந்த பிரபஞ்சம், இயற்கை, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை வைக்கும்போது அந்த உயிர்கள் எந்த உயிர்களாலும் நமக்கு ஆபத்து வராது. இதை தான் பெருமான் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல சொல்றார். நீ ஆன்மநேய ஒருமைப்பாட்டோட இருக்கும்போது, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு நம்ம இருக்கும்போது உங்களுக்கு எந்தவித பேராபத்தும் வராது, இயற்கை சீற்றங்களாலும் ஆபத்து வராது. விடுசீகை, விஷசோரங்கள், காலபேதத்தால் வருகின்ற அந்த நோய்கள் உங்களை தாக்காது. உங்களது சூரியனுடைய வெப்பம் உங்களை வருத்தாது, பெரும் கடும் குளிர் உங்களை வருத்தாது, மழை உங்களை வருத்தாது. நம்ம இயற்கை என்ற அந்த மாபெரும் இறையனோட ஒற்று இருக்கும்போது அந்த கருணை, இறையனா இயற்கையினுடைய சுபாவம் கருணை, கடவுளுடைய சுபாவம் கருணை. அந்த சுபாவத்தை நாம வந்து பின்பற்றும் போது, நாம கருணையா நடக்கும்போது அதனுடைய ஆபத்துக்கள் நமக்கு வராது அப்படின்னு வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல சொல்றார். தீராத நோய்கள் கூட சரியாகும், பெரிய ஆபத்துகள் உங்களுக்கு வராது, பேர் நோய்கள் வராது. தீராத வியாதி என்று சொல்லக்கூடிய சூளை, குன்மம், குஷ்டம் போன்ற தீராத வியாதிகள் கூட நீ கருணையா இருக்கும்போது, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இருக்கும்போது, அந்த ஜீவகாருண்ய விரதமா நல்லா மருந்தா மாறி அந்த நோயை சரி பண்ணுங்க. இப்போ உடல்ல இருக்கிற நோயெல்லாம் 4448 நோய்க்கும், உயிரில் இருக்கிற 4448 நோய்களுக்கும், அதுக்கு அடுத்து மாணவம் கண்மம் மாய் இந்த மும்மல நோய்களுக்கும், எல்லா நோய்களுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் கடவுள் நமக்கு வலியுறுத்துகின்ற மருந்து ஒரே மருந்து, கருணை. கருணை என்ற ஜீவகாருண்யம், தயவு. எல்லா உயிர்களால் கருணை செய்யும் போது அந்த ஒரு கருணையே நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. நம்ம கருணையாகணும். நான் வசதியாகிறேன், நானா கருணை தானம் பண்றேன், வசதி இல்லாம என்ன பண்றான் அப்படிங்கிறது இங்க பொருள் இல்லை. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அது அந்த அளவுல நம்ம கருணை செஞ்சா போதும். எதுவுமே இல்லையா, நம்ம எல்லாருக்கும் பிரார்த்தனை அது நினைச்சா போதும். இல்லை நல்ல சிந்தனை, ஐயோ அவன் நல்லா இருக்கட்டும், பாவம் கஷ்டப்படுறாங்க கடவுளே, அந்த ஒரு யார் இவர்னு தெரிய வேணாம். ரோட்டில் நடந்து போகும்போது ஏதோ ஒரு உயிர் துன்பப்படுது, ஏதோ ஒரு மாடு ஒரு உழவு ஓட்டுறாங்க, ஒரு மாடு கஷ்டப்படுது, இறைவா அந்த மாடுகளுக்கு கொஞ்சம் கருணை பண்ணு இறைவா அப்படிங்கும்போது அந்த மாட்டை சீக்கிரமா அந்த மாடுடைய வலியை உணருது. நம்முடைய பிரார்த்தனைக்காக இறைவன் வந்து மாட்டை அவுத்து விடுவாங்க, போய் மேய் சாப்பிடும். அதுக்கு ஒரு அந்த ரெஸ்பான்ஸ் கடவுள் பண்ணுவார். நம்ம எதை பிரபஞ்சத்துல வேண்டினாலும், எதை இந்த இறைவன்ட்ட வேண்டினாலும் கடவுள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் செய்வார். நீ நல்லது செஞ்சா நல்லது ரெஸ்பான்ஸ் பண்ணுவார், கெட்டது செஞ்சோம் கெட்டது ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். நம்ம சுயநலமா இயங்கினா நமக்கு சுயநலத்துக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் கடவுள் பண்ணுவார். நம்ம பொது உணர்வோடு இருக்கும்போது இறைவனும் நமக்கு பொது உணர்வோடு அருள் பாலிப்பார். அதான் பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெரும் ஜோதிங்கிறது. பொது உணர்வோடு இருந்தால் மட்டும்தான் கடவுளை புரிந்து கொள்ள முடியும்.
அதனால்தான் வள்ளல் பெருமான் சொல்லும்போது இது ஒரு மதத்துக்கு அப்பால் பட்டு இல்லை. ஏன்னா மதங்கள் சமயங்கள் எல்லாம் பொது உணர்வை வெளிப்படுத்தலை. நீ வந்து இந்துக்கு வந்து நீ இந்துவா இரு, மற்ற உயிர்கள் நீ உயிராக நினைக்க வேணாம், மற்ற மதத்துக்காரங்களை நீ உனக்கு சமமாக நினைக்கல. இப்போ கிறிஸ்துவ மதமோ இஸ்லாமோ எல்லா மதங்களுமே அந்த மதத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லப்பட்ட ஒரு அறிவு, ஒரு மார்க்கமாக இருக்கு. இப்போ இதெல்லாம் உடைச்சி கடந்த ஒரு மார்க்கம் சுத்த சன்மார்க்கம், வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்கம். வள்ளலார் சுத்த சன்மார்க்கம் என்ன சொல்றது? எல்லா உயிர்களுக்குமான மார்க்கமா இது மனிதர்களுக்கு மட்டுமான மார்க்கம் இல்லை, இது மனிதர்களையும் கடந்து எல்லா உயிர்களுக்குமான ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அதனால்தான் இதனுடைய இந்த கொள்கையுடைய சாராம்சமே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று வார்த்தையால் சொல்வது மட்டுமல்லாது சிந்தனையாலும் நம்ம பிரார்த்தனை வைக்கணும். நம்ம செய்கையிலையும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு நினைக்கணும். பேசும்போது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படிங்கிற உணர்வோடு பேசுறோம். இது ஒண்ணுதான் எல்லா நோய்களுக்கும் மருந்து. இப்ப இந்த கருணை உள்ளம் இருக்கும்போது நம்ம மூளையில நல்ல நல்ல சுரப்பிகள், பாசிட்டிவான சுரப்பிகள், கிளான்ஸ் எல்லாம் சுரந்து எல்லா உறுப்புகளுக்கும் அது வந்து 108 வர்மங்களுக்கும் அந்த அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த பாசிட்டிவ் நாலேஜ், அந்த பாசிட்டிவான சக்தி, உயிராற்றல் எல்லா நாடி நரம்புகளுக்கும் போயிட்டு நம்ம உடல் உறுப்புகளை உயிரோட்டமா வச்சிருக்கும். இப்போ நெகட்டிவா நினைக்கும் போது நெகட்டிவான சிந்தனை, நெகட்டிவான பொறாமை குணங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நினைக்கும் போது நம்ம மூளையில அதுக்கேற்ற மாதிரி அந்த கிளான்ஸ் சுரப்பிகளை ஊறி நம்ம உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பய உணர்வு, பயம் ஐயா பூஜ்ஜியமா இருக்கு சொன்னார். பய உணர்வோடு இருக்கும்போது நம்ம கிட்னியை பாதிக்கும் அப்படின்னா இன்னைக்கு வந்து மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு உணர்வு, பெரிய கோபத்தோடு இருப்பவங்க இதய பாதிப்பு வருவாங்க. அப்போ ஒவ்வொரு உணர்வுகள் எப்படின்னாக்கா நம்ம உணர்வுகள் நம்மளோட மூளையில சிந்தனை பண்ணி அந்த மூளை அதுக்குண்டான சுரப்பிகளை சுரந்து அந்தந்த உறுப்புகளை பாதிப்பு அடைய வைக்கிறது. இப்போ எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நமக்கு ஏற்ற மாதிரி உணவு கிடைச்சது மாதிரி எல்லா உயிர்களுக்கும் உணவு கிடைக்கணும். இறைவா நான் பாதுகாப்பாகிற மாதிரி எல்லா உயிர்களும் பாதுகாப்பாகணும், எனக்கு நீ உணவு கொடுத்த எல்லா உயிர்களும் உணவு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஆன்மீக உணர்வுப்பாட்டோடு ஒரு ஆன்மீக உணர்வோடு இருக்கும்போது எந்த உயிர்களாலும் தீமையும் வராது. நம்ம மூளையில ஒரு நல்ல சிந்தனை, நல்ல ஒரு அமைதி நிலவி நம்ம உடல் உறுப்புகள் எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல சக்தி ஓட்டங்கள் கிடைச்சி இந்த உடல் உறுப்புகள் ரொம்ப லாங் லைஃப், ரொம்ப காலத்துக்கு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அப்ப இதுதான் மருந்து. உடல் பிணி அனைத்தையும் உயிர் பிணி அனைத்தையும் அடப்பற தவிர்த்த அருட்சிவ மருந்து. என்ன மருந்து வள்ளல் பெருமான் சொல்றார்? தயை வளர் தவமே, தயவை வளர்ப்பதே தவம். தயவை வளர்ப்பது தான், அந்த தயவு தான் மருந்து. தயவு என்ற பெரும் கருணையாக இருக்கின்ற இறைவன் தான் மருந்து. தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. அந்த தனிப்பெரும் கருணையாக இருக்கின்ற இறைவன் நாம சிறுங்கருணையா இருக்கும்போது அந்த தனிப்பெரும் கருணை நமக்கு கருணை செய்யுது.
நம்ம எல்லா உயிர்களும் சின்ன சின்ன கருணையா நினைக்கும் போது, பேசும்போது, சொல்லும் போது, செயல்படும் போது, உதவி செய்யும் போது, இந்த சிறு சிறு கருணையை பார்த்து பெரும் கருணையாக இருக்கின்ற இறைவன் நமக்கு கருணை செய்கிறார். நீ மற்ற உயிர்களை கருணை செய், நான் உனக்கு கருணை செய்கிறேன் அப்படின்னு இறைவன் சொல்றார். இதுதான் பிரபஞ்சம், இதுதான் இயற்கை உண்மை கடவுள், இதுதான் சுத்த சன்மார்க்கம். சுத்த சன்மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, என்னுடைய கருணை உனக்கு வேணுமா? ஆமா, இறை என்ற இறைவா நீ கருணை பண்ணு. அந்த மாதிரி பெரிய பெரிய ஆபத்துகள் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்முடைய சுய அறிவுகள், நம்முடைய வசதிகள், கருவிகளை வச்சு அந்த பெரிய ஆபத்தை தடுக்க முடியல. நம்ம வேற வழியில கடைசியாக கடவுள்கிட்ட தான் கருணை, கடவுளே எங்களை காப்பாத்துங்க. பேரழிவுகள் வருது, பெரிய நிலச்சரிவுகள், பெரும் மழைகள், சுனாமி, பெரிய பெரிய ஆபத்துகள் வரும்போது நம்ம கடவுள்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணணும். இப்போ கடவுள் என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு கருணை பண்ணணுமா? ஆமா, இதை ஆமா, எங்களுக்கு கொஞ்சம் கருணை பண்ணு. நீ மற்ற உயிர்கள் பால் கருணை பண்ணு, நான் உன் பால் கருணை பண்றேன். நாம மற்ற உயிர்கள் பால் காட்டுகின்ற கருணைக்கு பேரு ஜீவ காருணை. ஜீவர்கள் பால் நம்ம காட்டுற கருணைக்கு ஜீவ கருணை. இறைவன் நமக்கு மனிதர்களுக்கு காட்டுகின்ற கருணைக்கு பேரு அருள். அதுக்கு பேர் தான் அருள். அப்ப ஜீவ தயவை கொண்டு ஜீவர்களுக்கு தயவு செய்வதனால கடவுளுடைய தயவை நாம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்கு பேர் தான் வழிபாடு. வழிபாடுனா என்னன்னாக்க, கடவுளுடைய கருணையை பெறுவதற்காக நாம் செய்கின்ற செயலுக்கு பேர் வழிபாடு. அதுக்கு பேர் தான் தவம். நம்ம தேர்ஃபோர் என்ன செய்யணும்? கடைசியாக கடவுளுடைய கருணையை பெறணும், கடவுளுடைய அருளை பெறணும். கடவுளுடைய அருளை பெற்று தான் நம்ம அந்த உலக துன்பங்கள்லேருந்து விடுபட்டு கடவுளோடு கடவுளாக நம்ம போய் வாழ முடியும், ஐக்கியமாக முடியும். அதுக்கு கடவுளுடைய அருள் தேவை. இப்போ கடவுள் என்ன பண்றாரு? நான் உங்களுக்கு கருணை பண்ணணுமா, செய்யணுமா? ஆமா அப்படின்னாக்க, நீ எல்லா உயிர்கள் பால் கருணை, உன் தரத்துக்கு நீ எல்லா உயிர்கள் பால் கருணை பண்ணு, நான் உனக்கு கருணை பண்றேன். அதை தான் வள்ளலார் வந்து கருணையே வழிபாடாக, கருணையே தவமாக, கருணையே யோகமாக, கருணை செய்வதே ஞானமாக சொல்றார். இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் நாளைக்கு நமக்கு எதுவும் வரக்கூடாது, இயற்கையோட சீற்றம் வரக்கூடாது, இயற்கையினுடைய பாதுகாப்பில் நம்ம வாழணும், நோயிலிருந்து நம்ம விடுபட்டு மன நிம்மதியோடு வாழணும், கடவுளுடைய அருளை பெறணும், பிறந்த பிறப்பனுடைய நோக்கத்தை அடையணும், எல்லா உயிர்களுக்குமா நம்ம கருணை செய்யணும், எல்லா உயிர்கள் எந்த உயிர்கள் காரணத்தினாலையும் நமக்கு துன்பம் வரக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு நன்மை செய்யணும். அப்படின்னாக்க நாம செய்ய வேண்டியதெல்லாம் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்று நினைப்பது, பேசுவது, கேட்பது, செய்வது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு நம்ம செய்கிறோம். நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அது எல்லா உயிர்களும் இன்புற்று நல்லா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறமான செயல்பாடாக இருக்கணும்.
நம்ம செய்கின்ற செயல்கள் எந்த செயலாவது ஏதாவது ஒரு உயிருக்கு துன்பம் கொடுக்குமாக இருந்தால் அந்த செயல்கள் ஜீவகாருண்யம் செயலாக கருதப்பட மாட்டாது. செய்த செயல்கள் எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தரக்கூடிய நல்லது செய்யக்கூடிய செயலாக இருக்கணும். அதுதான் உண்மையான செயல். அந்த செயலின் காரணமாகத்தான் நமக்கு புண்ணியம் பெறும், கருணை பெறும், இயற்கையினுடைய கருணையை பெற முடியும். இயற்கையினுடைய கருணையை பெறும்போது தான் நம்ம இந்த உலகத்தில் பாதுகாப்பாக வாழ முடியும், இந்த உலகத்தில் நோய் இல்லாமல் வாழ முடியும், இந்த உலகத்தில் துன்பம் இல்லாமல் வாழ முடியும். அப்போ எப்படி வாழ்ந்தாதான் நம்ம கடவுளுடைய அருளையும் பெற முடியும். கடவுள் அருளை பெறணும், இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழணும், துன்பம் இல்லாமல் இருக்கணும், நோயற்ற வாழ்வில் வாழணும் அப்படின்னாக்க நாம கருணை, நம்ம உள்ளத்தில் கருணை வேண்டும், நம்ம சொல்லில் கருணை வேண்டும், நம்முடைய சிந்தனையில் கருணை வேண்டும், நம்ம கேட்பதில் கருணை வேண்டும். நல்ல நல்ல கருணையான விஷயங்களை கேட்கணும், கருணையான விஷயங்களை படிக்கணும், கருணையான விஷயங்களை செய்யணும். நாம் செய்கின்ற எந்த செயலும் எந்த ஒருவருக்கும் துன்பம் தராத செயல்களாக நாம் செய்ய வேண்டும். இதுவே வழிபாடு, இதுவே யோகம், இதுவே ஞான மார்க்கம், இதுவே சுத்த சன்மார்க்கம், இதுதான் ஆன்மீகம். இந்த ஒரு உண்மை ஆன்மீகத்தை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிட்டா நான் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி இறைவன் இயற்கை உண்மை கடவுள் நமக்கு எல்லா விதத்திலையும் பாதுகாப்பாக நின்று நமக்கு கருணை செய்யும். அது எந்தவித ஐயமும் நமக்கு தேவையில்லை. நல்ல அந்த சிந்தனையோடு உங்களை பகிர்ந்து கொள்வது அடியேன் மிக்கற்ற மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நல்லதொரு சிந்தனையில் நல்லதொரு தலைப்பில் நல்ல ஒரு சிந்தனை இல்லாமல் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து பார்க்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.